இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட M D B Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் இந்த மாதிரி கைப்பிடி உடஞ்ச கத்திக்கு இந்த மாதிரி ஒரு தகரம் மற்றும் பைப் வச்சு கைப்பிடி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இதை கத்தி மட்டுமல்ல, கதிர் அருவாள், கொடுவாள், வெட்டு கத்தி எல்லாத்துக்குமே இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கத்தியில் ஃபிஃப்டி பர்சன்ட், அதாவது அரைவாசி மொத்தம் இருக்கிற தகரத்தை இந்த மாதிரி நிமித்திக்குங்க. நிமித்தி விட்டு அதுக்கு அடுத்தது அந்த ஓரளவுக்கு மடிப்பு இருக்கணுங்க, ஏன்னா வளைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கத்தியுடைய அளவு வச்சு இதை பாருங்கள், கத்தி மேல் பக்கம் குறுகலாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி வந்து தேவையான அளவு மார்க் பண்ணிவிட்டு வெட்டிக்குங்க. சைட்லேயும் மேல் பக்கம் கொஞ்சம் குறுகலாக வர மாதிரி வெட்டிக்குங்க. ஏன்னா மேல் பக்கம் குறுகலாக இருந்தால் தான் நீங்கள் கைப்பிடி போடும்போது அது கைப்பிடி உருவாமல் இருக்கும். நல்லா இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்குங்க. அளவு எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி வெட்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி பீஸ்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க தூரமாக. அடுத்தது கத்தியுடைய கைப்பிடி அளவுக்கு கரெக்டாக மார்க் பண்ணி அப்படியே டேப்பராக கோடு இழுத்துவிட்டு அதை அப்படியே கட்டிங் பிளேடில் லைட்டாக வளைச்சி விட்டு தட்டி ஓரளவு நெருக்கிக்குங்க. உள்ளே கத்தியை விட்டு திருப்பினோம்னா கரெக்டாக படிக்கிற மாதிரி லைட்டாக தட்டிக்குங்க. என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி உள்ளே வச்சு விட்டு தட்டி விடுங்க. மைல்டாக தட்டி விட்டு சுற்றியும் அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா திருப்பி விட்டு மட்டம் தட்டிக்குங்க. தட்டி விட்டு கத்தியுடைய கைப்பிடி இப்போ இந்த தகரம் வந்து ஒரே நேராக இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டமான கல்லுலையோ அல்லது ஒரு பனாவிலையோ வச்சு நல்லா தட்டிக்குங்க. அந்த கைப்பிடி உடஞ்சது போக மிச்சம் கொஞ்சம் நீட்டி திணிச்சு பார்த்திங்கன்னா அந்த இடத்துல மட்டும் நல்லா நெருக்கி தட்டுங்க. நகராத மாதிரி, கொஞ்சம் கூட அசையாத மாதிரி நல்லா தட்டி விட்டு நமக்கு நேர் கைப்பிடி இருக்கான்னு கரெக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது இந்த ஓரம்லாம் நல்லா அழுத்தி தட்டுங்க. அப்போ தான் பிடிமானம் நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஐஎஸ்ஐ பைப் ஃபிஃப்டீன் கேஜ் முக்கால் இன்ச்சு நான் யூஸ் பண்ணுறேன். இதை விட சின்னதாக யூஸ் பண்ணால் கைப்பிடி உங்களுக்கு கொஞ்சம் மெலிசாக வருங்க. முன்பகுதியில் அந்த கத்தியுடைய அமைப்புக்கு தகுந்த மாதிரி கிராஸ் கட்டிங் பண்ணிவிட்டு ஒரு நாலரை இன்ச் நீளத்துக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேங்க. அடுத்தது அந்த பைப்பில் வந்து கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு ஆயில் ஹீட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த பைப் வந்து பார்த்திங்கன்னா கருகாது. ஓரளவுக்கு கம்மியாக நல்லா உயரமாக தூக்கி ஹீட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி வணங்கணுங்க. கொஞ்சம் வணங்கினவுடனே அப்படியே அழுத்தி பிடிச்சி உள்ளே நுழைச்சி துணி கையோட அப்படியே அழுத்தி பிடிச்சி நல்லா கைப்பிடியாக ஒரு இறுக்கு இறுக்கி பிடிங்க. அதுக்கு அடுத்தது எக்ஸ்ட்ரா இருக்கிறது கத்திரிக்கோல்ல வெட்டிக்கலாம். கொஞ்சம் ஆறுனதும் எம்சிஎல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது ரூபா பாக்கெட்டில் பாதி அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதுவே போதுமானது. பைப் ரொம்ப பெருசாக போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமாக தேவைப்படும். முதல்ல முன்பக்கம் கொஞ்சம் அப்ளை பண்ணிட்டு நல்லா பேக் சைட்லேருந்து அழுத்தி அழுத்தி நல்லா உள்ளே தள்ளி விட்றாங்க. இது தள்ளுறது வந்து பார்த்திங்கன்னா வெளிப்பக்கம் பிதுங்கி முன் சைடாக வருங்க. அந்த அளவுக்கு தள்ளி விட்டுட்டு நல்லா ப்ரெஷர் பண்ணி உங்களுக்கு கை கத்தியுடைய கைப்பிடி எவ்வளோ நீளமோ அந்த நீளத்துக்கு மட்டும் அப்ளை பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். இப்போ முன் பக்கம் பிதுங்கி வந்ததும் நல்லா உள் பக்கமாக அழுத்தி விட்டு நல்லா ஒரு ஈர துணி எடுத்து நல்லா தொடச்சி ஃபினிஷிங் பண்ணிக்கோங்க.
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் காயணுங்க. காஞ்சதுக்கப்புறம் இதை ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். கைப்பிடி பாருங்கள், அற்புதமாக இருக்குங்க. அதுக்கு அடுத்தது பஃபிங் வீல் வச்சு கத்தியை கொஞ்சம் சாணம் பிடிச்சிக்கிறேன், அதாவது பாலிஷ் பண்ணிக்கிறேன். பிறகு வந்து பார்த்திங்கன்னா கைப்பிடியை வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா அந்த சைடு இந்த சைடு நெளிவாக இருக்கிறத கொஞ்சம் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு அந்த எம்சிஎல் தெரியாத அளவுக்கு கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி கைப்பிடி சாணம் பிடிச்சி விட்டு நல்லா சுரண்டி விட்டு கைப்பிடிக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக நான் ஃபினிஷிங் பண்ணிக்கிறேங்க. இந்த கத்தி கைப்பிடி வீடியோ இல்லாமல் அருவாளுக்கு கைப்பிடி போகிறது, வீட்டு உபயோகப் பொருட்கள் service, R O service, electrical videos, P V C speaker box செய்கிறது, இன்னும் எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் போய் பாருங்கள். சுற்றியும் நல்லா நைஸ் எமரியில் ஃபினிஷிங் பண்ணிட்டு உங்களுக்கு கைப்பிடி நழுவாமல் இருக்கிறது சில கீரல் போட்டுக்குங்க. பர்ஃபெக்டான கைப்பிடி ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த வீடியோ பார்த்து வீட்டில் முயற்சி செஞ்சிங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.